ஒரு ஊர்ல ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவும் அவங்களுடைய மந்திரியும் அவங்களுடைய பரிவாரங்களோட காட்டு பகுதிக்கு போனாராம். காட்டு பகுதி பகுதிக்கு போகும்போது அவங்க பரிவாரங்களை விட்டுட்டு இவங்க மந்திரியும் ராஜாவும் வேற திசைக்கு போயிடுவாங்களாம். வீட்டு இது அரண்மனைக்கு வர்றதுக்கு வழி தெரியாம காட்டிலே செகமாட்டி இருந்தாங்களாம். அப்போ வந்து ராஜாவுக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துக்கிச்சாம். உடனே மந்திரி மந்திரி கூப்பிட்டு, மந்திரி எனக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருக்குது, எங்கேயாவது தண்ணி இருந்தா எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி ராஜா சொல்லுவாராம். அந்த மந்திரி எங்க பார்த்தாலும் போய் காட்டுல தேடுவாராம், தண்ணி எங்கேயுமே கிடைக்காதாம். அப்படி தேடிட்டு இருக்கும்போது ஒரு கூடை வந்து கண்ணு தெரியாத கண்ணு தெரியாத பிச்சைக்காரன் ஒருத்தவர் அந்த வழியா வந்தாராம், காட்டு வழியா. அந்த பிச்சைக்காரனை கேட்டுப்பாரு, தண்ணி இருக்குதா என்னன்னு சொல்லி கேட்டுப்பாருன்னு சொல்லிட்டு இந்த ராஜா சொல்லுவாராம். அதுக்கு அந்த மந்திரி, அவனே கண்ணு தெரியாதவன், அவன் தண்ணி எங்க இருக்குன்னு அவனுக்கு எப்படி தெரியும் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்பாராம். நீ இருந்தாலும் கேட்டுப்பாரான் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த பிச்சைக்காரன் போய், இனிமேல் தண்ணி எனக்கு கிடைக்குமா, எங்க ராஜாவுக்கு தண்ணி தாகமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. அவன் என்ன பண்ணானா, இந்த பக்கம் மூக்க இழுத்து இழுத்து பார்த்தானா, நாய் இருக்கும்ல மோப்பம் பிடிக்கும்ல, அந்த பக்கம் அந்த மாதிரி நாலு பக்கமும் மூக்கை இழுத்து இழுத்து பார்த்தானா. இழுத்து இழுத்து பார்க்கும்போது இந்த பக்கம் ஒரு ஒரு வழியை காட்டி இந்த பக்கமா போங்க, இந்த பக்கம் போனீங்கன்னா தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. அதே போல அந்த மந்திரியும் அந்த பக்கம் போய் தேடி பார்த்தோன்னே ஒரு குளம் இருந்துச்சான், தண்ணி இருந்துச்சான். மூணு வந்து ராஜா கொடுத்தானா, அடடா ஒரு கண்ணு தெரியாதவன் எப்படி இதை கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு, எப்படி நீ தண்ணி உனக்கு கண்ணு தெரியுது, நீ எப்படி தண்ணி இருக்க திசையை கரெக்டாக சொன்ன அப்படின்னு சொல்லி இந்த ராஜா இந்த ராஜா கேட்பாரான். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்லுவானா, எங்களுக்கு வந்து கண்ணு தான் வந்து எனக்கு குருடு, இந்த மாதிரி எங்களுக்கு ஊனமுற்றவங்களுக்குலாம் ஒரு ஒரு உறுப்பு வந்து செயலிருந்து செயலிழந்து போச்சுன்னா இன்னொரு உறுப்புக்கு அதிக சக்தி வந்து கடவுள் கொடுத்துருவாரு. அதனால எனக்கு வந்து கண்ணு தான் தெரியாத தவிர மூக்கில் வந்து இருக்கிற சக்தியை வந்து நிறையா வந்து மோப்ப முடிக்கிற சக்தி எனக்கு நிறைய கடவுள் கொடுத்துருக்காரு. அதை வச்சு நான் இழுத்து சொன்னேன். இந்த பக்கம் இருக்கும், நாலு பக்கம் இழுத்தா அதை ஒரு பக்கம் மட்டும் நல்லா குளிர்ந்த காற்று வந்தது, அதிகமாகவே வந்தது, அதனால தான் அந்த பக்கம் தண்ணி இருந்தது நான் சொன்னேன் அப்படின்னு. சரி சொல்லிட்டு இவனுக்கு இன்னைக்கு ராத்திரிக்கு பிச்சை சோறு போடுங்க, இந்த இந்த பிச்சைக்காரங்க பிச்சை சோறு போடுங்க அப்படின்னு சொல்லி ராஜா சொல்லுவாராம். சரின்னு சொல்லிட்டு எப்படியோ வழி கண்டுபிடிச்சி அரண்மனைக்கு வந்துருவாங்க. அங்கே வந்தோடனே மறுநாளே ஒரு மூணு வியாபாரி என்ன பண்ணாங்களாம், முத்தை வந்து அரசர்கிட்ட விற்கிறதுக்கு வந்தாங்களாம். மூணு முத்தையும் வாங்கி வச்சு இதில் எது நல்ல முத்து எது கெட்ட முத்துன்னு தெரியலையே, எப்படி கண்டுபிடிக்குதுன்னு சொல்லி இந்த ராஜா யோசிச்சுக்கும் போது உடனே அந்த பிச்சைக்காரன் ஞாபகம் வந்துச்சான். சரி அந்த பிச்சைக்காரனை போய் கூட்டிட்டு வா மந்திரியாரே, அவரை வச்சா கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அந்த பிச்சைக்காரனை கூட்டிட்டு வராங்களாம். இந்த ம பிச்சைக்காரன் கொடுத்து ராஜா சொன்னாரா, இந்த மூணுல எது நல்ல முத்துன்னு கண்டுபிடிச்சி சொல்லு, இல்லை மூணு நல்ல முத்தா இல்லை ஏதாவது கலப்படங்கிறான்னு பாருன்னு சொன்னோடனே அவன் வாங்கி கையில் உள்ளங்கையில் வச்சு பார்த்துட்டு ரெண்டு முத்தை ஓகே சொல்லிட்டு ஒரு முத்து இது வந்து சரி கிடையாது முத்து, இதை வாங்காதீங்கன்னு சொல்லிட்டாராம். உடனே ராஜா என்ன பண்ணாரா, உனக்கு கண் தெரியல, எப்படி இது வந்து எதை வச்சு சொன்ன இது வந்து கெட்ட முத்துன்னு சொல்லி சொன்னா கேட்டாராம். அவன் உடனே என்ன சொன்னான், இந்த ரெண்டு முத்தையும் நான் கையில் வைக்கும்போது இந்த ரெண்டு முத்தையும் நான் கையில் வைக்கும்போது என் கை கை வழியாக வந்து முத்து வழியாக ஊடுருவி அந்த சூரிய வெளிச்சம் என் கையில் பட்டுது. ஆனால் கடைசியாக ஒரு முத்து எடுத்து நான் கையில் வைக்கும்போது ஏதோ வந்து குறுக்க தடுக்கிற மாதிரி இருந்துச்சு, அதில் ஒரு கோடு இருக்குது, அதனால அது வந்து சரியில்லை, அந்த முத்தை வாங்காதீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். பரவாயில்லையே, கண்ணு கண்ணு தெரியாமல் நீ நிறைய அறிவாளியா இருக்கிறியே அப்படின்னு சொல்லி அவனுக்கு இன்னைக்கு பிச்சை சோறு போடுங்க, பிச்சை சோறு சாப்பாடு பிச்சை சோறு போடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தான்ட்டானாம். சரி இந்த கண்ணு தெரியாத எதை கேட்டாலும் கரெக்டாக சொல்கிறானே, ஊனு கேளுமாமா, அப்போ காசு சொல்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இவனை இவன்ட்ட நம்ம நம்மளை பற்றி கேட்டு பார்ப்போம், இந்த பிச்சைக்காரன் என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு பிச்சைக்காரன் வர வச்சு, சரி என்ன என்னை பற்றி ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இல்லை வேணாம் ராஜா, உங்களை பற்றி எதனா சொன்னா நீங்கள் கோச்சுக்குங்க அப்படின்னு. இல்லை பரவாயில்ல சொல்லு அப்படின்னு. இல்லை ராஜா நான் சொன்னா நீங்கள் கோச்சுக்குங்க அப்படின்னு சொன்னானா. இல்லை பரவாயில்ல நான் தானே கேட்குறேன், யாருமே இல்லை சொல்லு, என்னை பற்றி தானே கேட்குறேன், நான் தானே கேட்குறேன் சொல்லு அப்படின்னு. நீங்கள் அப்போ நான் சொன்னா நீங்கள் கோச்சிக்க கூடாது அப்படின்னு சொன்னானா. நீ பரவாயில்ல சொல்லு அப்படின்னு சொன்னேன். நீங்களும் ஒரு பிச்சைக்காரன் தான் அப்படின்னு ராஜாவை பார்த்து.